இப்போ வட்டி வாங்காதன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஆனா நபிகள் வந்து அந்த இறுதி தருவாயில மௌத்தாகும் போது அவருடைய மார்பு கவசத்தை அடமானம் வச்சாங்க.
அடமானம் வச்சிருக்காங்களா எப்படின்னு கேக்குறீங்களா?
அப்ப வட்டி வச்சிருக்காரு அவரு.
ஆமா, அதாவது அடமானம் என்பதும் வட்டியும் ஒண்ணு கிடையாது. Islam த்தில் அடமானம் உண்டுங்க. ஏன்னா நீங்க அடமானம் என்றாலே வட்டியோட சேர்த்தே பார்த்து நீங்க பழகிட்டதுனால சாப்பிட்டு ரொம்ப நன்றி உங்களுக்கு. அதாவது இந்த அடமானம் என்பது வட்டியோடவே சேர்த்து நீங்க பார்த்து பழகினதுனால அந்த கேள்வியை கேட்கறீங்க. Islam த்தில் அடமானம் உண்டு. இவர் என்கிட்ட 1000 ரூபாய் கேட்கிறாரு. இவர் தருவாரா தரமாட்டாருன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன செய்வேன், இந்தாங்க 1000 ரூபாய், இந்த பேப்பர் கடை என்கிட்ட தந்துருங்க, நீங்க எப்ப 1000 ரூபாயை தர்றீங்களோ அப்ப திருப்பி வாங்கிக்கிறீங்க. கேரண்டிக்காக வாங்கி வைத்துக் கொள்ற அடமானம் இருக்குது, அது Islam த்துல உண்டு. ஆனா 1000 ரூபாய்க்கு அடமானத்தை வாங்கிட்டு அதுக்கு வட்டியும் வாங்குறாங்க பாருங்க, அது Islam த்துல கிடையாது. அடமானம் இன்னைக்கும் வாங்கலாம். நகையை கூட அடமானம் ஒரு ஆள் கேட்கிற 2 ரூபாய் நான் எப்படி கொடுப்பேங்கிறேன், அந்த ஆள் இல்லைன்ட்டாருன்னா, திரும்பி இறந்து போயிட்டாருன்னா எந்த ரெக்கார்டை வச்சு நான் வசூல் பண்றது? கடன் என்பது உதவிக்கு செய்வோம், உதவிக்கு செஞ்சதுனால உதவி செஞ்சவன் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக வேண்டி நான் கடன் கேட்கிறேன்னா, இந்த வாட்சி 10,000 ரூபாய் வாட்சியா இந்தாங்க 5000 ரூபாய் தாங்கன்னு கேட்கிறேன். 10,000 ரூபாய் இல்ல, சும்மா சொல்லிட்டேன், அது ஒரு விதத்துல அப்படிப்படாதீங்க. 10,000 ரூபாய் வாட்சி கட்டிருக்காண்டு ஒரு உதாரணத்துக்கு 1000 ரூபாய் வாட்சியா இந்தாங்க ஒரு 500 ரூபாய் தாங்க, 1000 ரூபாய் வாட்சி தந்துட்டேன். 1000 ரூபாய் தந்துட்டு நான் 500 ரூபாய் தந்துட்டு வாட்சி வாங்கிக்கிறேன். இந்த ஒண்ணுக்கு தான் கொடுக்கலாம். அதே நேரத்துல Islam என்ன சொல்லுது தெரியுமா? இதை நான் அடமானமா வைத்த கொடுத்துட்டேன், இது என்னுடைய பொருளை, என்னுடைய அவருடைய காசை வசூல் பண்றதுக்கு வரைக்கும் பிடிமானமா வச்சுக்கணுமே தவிர இவர் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அது வட்டின்னு சொல்லுது Islam. நம்பிக்கைக்காகத்தான் இதை ஒரு வச்சுக்கணும் வாங்கி. இவர் காதுல போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாது. நகைகள்லாம் பெண்கள் வாங்குறாங்க, அடமானம் வாங்கிட்டு அவங்க அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அணிவது இருக்குது, அதுவே இந்த பயன்படுறது வட்டி தானே, கொடுத்த காசுக்காகத்தான் நீங்க அதை அனுபவிக்கிறீங்க. அனுபவம் செய்வது கூட அதுவும் கூடாதுன்னு Islam சொல்லுது. அப்ப அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நபிகள் நாயகம் அடமானம் கொடுத்தது நெசம். அடமானம் என்பது வட்டியோடவும் அன்றைய யூத சமுதாயத்தில் இருந்துச்சு, வட்டி இல்லாமல் இருந்துச்சு. நபிகள் நாயகம் வட்டிக்காக வாங்கல, 2 மரக்கா கோதுமையை கொடு, 2 மரக்கா கோதுமையை தந்துட்டு அதை வாங்கிக்கிறேன், அவ்வளவுதான். இதுக்கு வந்து வட்டிலாம் கிடையாது. இந்த அடமானம் Islam த்துல உண்டு. Quran ல இருக்குது, பைலம் தஜிது காத்திபன் பொறிகானும் மக்பூலா, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கடன் கொடுத்ததை. எழுதுவதற்குரிய சூழ்நிலைகள் பத்திரம் பத்திரமெல்லாம் வாங்க கிடைக்கவில்லை என்று சொன்னால் கையிலே ஒரு அடமான பொருளை வாங்கி கொண்டு கடன் கொடுங்கள். சும்மா கொடுக்குமாறு Islam சொல்லல, யாரையும் நம்ப சொல்லல Islam. கடன் கொடு, பத்திரம் போட்டு எழுதிக்கிட்டு கொடு, அதுக்கு வசதி இல்லையா அதுக்கு தகுதியான பொருளை வாங்கிக்கிட்டு கொடு, அப்படித்தான் Islam சொல்லுது. சும்மா கடன் கொடுக்க கூடாது. அப்ப அமானிதமாக ஒரு கேரண்டிக்காகத்தான் அந்த பொருளை வச்சுக்கணுமே தவிர வட்டி வாங்கக்கூடாது. அது நபிகள் நாயகம் வட்டி கடமானம் வைக்கல. வேற கேள்வி இருக்கா?